வணக்கம். Viduthalai Rajendran. மோடியும் அமித்ஷாவும் மக்கள் தந்த தீர்ப்பை எதேச்சாதிகாரமாக சர்வாதிகாரமாக பயன்படுத்தினார்கள். தாங்கள் எடுத்ததுதான் முடிவு, தங்களை கேட்பதற்கு எவரும் இல்லை, தட்டி கேட்டால் அடக்குமுறை. இதுதான் கடந்த ஆட்சியினுடைய செயல்பாடாக இருந்தது. இப்போது நானூறு இடங்களுக்கு மேல் நான் வருவோம் என்று அவர்கள் பேசியதை பார்த்து மக்கள் உண்மையிலே பயந்து போய்விட்டார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் நடத்திய அடக்குமுறைகள், சர்வாதிகாரத்தை பார்த்து இவர்கள் அரசியல் சட்டத்தையே மாற்றி அமைத்து விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக தான் மக்கள், நீங்கள் நானூறு கேட்கிறீர்கள், நாங்கள் உங்களுக்கு மெஜாரிட்டியில் அறுதி பெரும்பான்மை கூட தரமாட்டோம் என்று கூறி ஆட்சி அமைப்பதற்கு உரிய இடங்களை கூட தராமல் அவர்களை நெருக்கடிக்கு தள்ளி இருக்கிறது இந்த தேர்தல். இப்போது இரண்டு மாநில கட்சிகளுடைய தயவோடு தான் மோடி ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். மாநிலங்களை புறக்கணித்துவிட்டு இந்திய அரசியல் என்று ஒன்று கிடையாது என்பதை இந்த தேர்தல் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. பெரியார் இந்தியாவில் தமிழ்நாடு இருக்கின்ற வரை அது பார்ப்பன பனியாவுடைய ஆதிக்கத்தின் கீழ்தான் இருக்கும், தமிழனுக்கு சமுதாயத்திலே தன்மானமும் கிடைக்காது, தன்னுரிமையும் கிடைக்காது என்ற காரணத்தினால் தனித்தமிழ்நாடு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து போராடினார். திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தது. தென் மாநிலங்கள் தங்களுக்குள் ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கொண்டு விரும்பினால் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு திராவிட நாடு தத்துவத்தை திமுக முன்வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இப்படி பேசுகிற கட்சி தேர்தலிலே போட்டியிட முடியாது என்று தடை விதிக்கின்ற ஒரு சட்டம் வருகின்ற நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட நாட்டை கைவிட்டு அதற்கு மாற்றாக அரசியல் சட்டத்தின் அங்கீகாரத்திற்குட்பட்ட மாநில சுயாட்சி என்ற கோரிக்கையை உயர்த்தி பிடித்தது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததற்கு பிறகு முன் இந்திய ஆட்சியை மத்திய அரசு, நடுவண் அரசு என்று குறிப்பிட்டு வந்த சொற்றொடரை மாற்றி அமைத்து ஒன்றிய ஆட்சி என்ற சொற்றொடரை பிரபலப்படுத்தியது. அங்கே நடப்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், மாநிலங்கள் அடங்கிய ஒரு ஒன்றிய ஆட்சி தான் அங்கே நடக்கிறது. மாநிலங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மத்திய ஆட்சி அங்கே இல்லை என்பதை இந்த சொல்லாடல் மூலம் தொடர்ச்சியாக திமுக திராவிட மாடல் அரசு வலியுறுத்தி வந்தது. அந்த கொள்கைதான் உண்மையான கொள்கை என்பதை இந்த தேர்தல் நிரூபித்து இருக்கிறது. இன்றைக்கு மோடிக்கு ஆதரவு அளிக்க அளிக்க முன்வந்த சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சி தங்களுடைய ஆந்திராவுக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று கேட்கிறது. அதே போல நிதிஷ்குமாருடைய ஜேடியு கட்சி பீகார் மாநிலத்திற்கு தனி அந்தஸ்து வேண்டும் என்று கேட்கிறது. எனவே தனி மாநிலத்தினுடைய கோரிக்கையை உயர்த்தி பிடிக்கின்ற கட்சியோடு ஒற்றை இந்தியா பேசி இந்துத்துவ ஆட்சியை நிலைநாட்ட துடித்த மோடி ஆட்சி இன்றைக்கு அமைச்சரவை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. மோடியினுடைய பிரச்சாரமும் ஒற்றை இந்தியா என்ற அளவில் இல்லை. மாநிலங்களுக்கு ஏற்ப அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்ற குரலில் தான் அவர் முரண்பட்ட பேச்சுகளை பேசிக்கொண்டு இருந்தார். ஆக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தமான மொழிவழி மாநிலங்களை எதிர்க்கின்ற ஒற்றை இந்துத்துவ ஆட்சி, அதை அரசியலில் எதிரொலிக்க முடிந்த மோடி அமித்ஷாவுடைய கூட்டணி, அதை மக்கள் ஏற்கவில்லை, தோற்று போய்விட்டது என்பதை இப்போது மக்கள் இந்த தேர்தல் வழியாக பாடம் புகட்டி இருக்கிறார்கள். மற்றொன்று திராவிட இயக்கத்தின் அடிநாதமான சமூக நீதி கொள்கை. ஒவ்வொரு மொழி பேசுகின்ற மாநிலங்களில் அனைத்து விளிம்பு நிலை மக்களுக்கும் மைனாரிட்டி மக்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் அனைத்தும் சமமாக பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும் என்ற சமூக நீதி இடஒதுக்கீடு கொள்கை இங்கேதான் இங்கே முளைவிட்டது. அது இன்றைக்கு இந்திய அரசியல் தேர்தல் களத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மையப்பொருளாக மாறிப்போனது. அதுதான் பேசு பொருளாக மாறியது. மோடி இஸ்லாமியர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து விடுவார்கள் என்று மக்களை அச்சமூட்டி பேசினார். ஆனால் தேசியம் பேசிய காங்கிரஸ் கட்சி இந்த சமூக நீதி கொள்கையை ஏற்றுக்கொண்டது, மாநில உரிமையை ஏற்றுக்கொண்டது, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு திராவிடம் பேசிய அந்த கொள்கையின் வழி தேசியம் பேசிய காங்கிரஸ் கட்சி இதுதான் இன்றைக்கு சமூகத்திற்கு அரசியலுக்கு சரியான பாதை என்ற முடிவுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி ஒரு திட்டவட்டமான தேர்தல் அறிக்கையை முன்வைத்து இருக்கிறது. இதே அதே நேரத்தில் ஒற்றை இந்துத்துவம் பேசிய மோடி ஆட்சி இன்றைக்கு மாநில உரிமைகளை புறக்கணிக்க முடியாமல் தாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது என்ற நெருக்கடிக்கும் இன்றைக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆக திராவிடர் இயக்கம் பேசிய மாநில சுயாட்சி, இந்திய ஆட்சி என்பது மாநிலங்களின் ஒன்றியம், மொழி வழி மாநிலங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பார்ப்பன உயர்சாதிகளுக்கு மட்டும் சமூக கல்வி நிலையில் அதிகாரம் செலுத்தக்கூடாது, அனைத்து பிரிவினருக்கும் உரிமைகளை வாய்ப்புகளை பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்ற சமூக நீதி கொள்கை. இந்த சமூக நீதி கொள்கை, மாநில சுயாட்சி என்ற திராவிட இயக்கத்தின் அடிப்படை லட்சியங்களின் மீதுதான் இந்தியா என்ற கட்டமைப்பை நிலைத்து நிற்க முடியும். அதை மறுத்துவிட்டு எவரும் இந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்பதைத்தான் இந்தியா முழுமைக்குமான செய்தியாக இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. திராவிடர் இயக்கத்தின் பெரியார், அண்ணா, கலைஞர் தந்த இந்த இயக்கத்தின் சமூக அரசியல் கொள்கைகள் தொடர்ச்சியாக வென்றெடுக்க மேலும் உறுதி எடுத்து இந்திய அரசியலை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கருவியாக இன்றைக்கு தமிழ்நாடு வந்திருக்கிறது. அதை மேலும் பலமாக்குவோம், உரிமை கோரிக்கையை இயக்கமாக்குவோம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.